அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். எல்லா வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே,
கணவனுக்கு அநீதி இழைக்கும் சில பெண்கள் கணவனை வைத்து அவனால் வந்த பிள்ளைகளையும் வைத்துக்கொண்டு இன்னொரு அந்நிய ஆணுடன் தவறான தொடர்பில் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அது எவ்வளவு பெரிய ஹராமாகும். இன்றைய காலத்தில் இந்த சமூகத்தில் சில பெண்கள் தன் கணவனை வைத்துக்கொண்டு பிள்ளைகளையும் வைத்துக்கொண்டு அந்நிய ஆணுடன் அற்ப உடல் பசிக்கு உடல் தேவையை பூர்த்தி செய்ய இன்னொரு ஆணை தேடுகின்றார்கள். இது அந்த கணவனுக்கு செய்யும் துரோகம், அநியாயம். உங்களை நம்பி அந்த கணவன் எங்கெல்லாம் போய் கொண்டு உங்களுக்காக உழைத்து கொண்டு உங்களே உலகம் என்று அந்த கணவன் நினைக்கின்றார்களே, அவர்களுக்கு நீங்க துரோகம் செய்கிறீர்களா? அநியாயம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை விடமாட்டான் இந்த மாதிரி பெண்களை எல்லாம். இந்த பெண்கள் சில சில வேளை என்ன நினைக்கிறாங்க என்றால், கணவனிடம் அனைத்தையும் மறைக்கலாம், ஆனால் நம்ம படைத்த நம்மளை படைத்த ரப்பில் ஆலமீன் அவன் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். அவனிடம் தப்பவே முடியாது. கணவனுக்கு மட்டும் காட்டும் அழகை, கணவனிடம் மட்டும் பேசும் பேச்சை, அந்த அந்நிய ஆணுடன் கெட்ட தவறான பேச்சுகளை பேச இயலுமா? அப்படி பேசுவது சரியா?
கணவனை வைத்துவிட்டு அந்நிய உறவில்லாத இளைஞர்களிடம் தவறாக பேசி பழக இயலுமா? இவையெல்லாம் மிகப்பெரிய ஹராம். முதலில் தன் கணவன் இருக்கும்போது மற்ற ஆணை வர்ணிப்பது கூட ஹராம், பாவம். கேடுகெட்ட செயலை இத மாதிரி செய்யலாமா? எவ்வளவு அநியாயமாக இருக்கின்றது. என்னெல்லாம் பேசுறீங்க? கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? பகுத்தறிவான மார்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரி அசிங்கமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயமா? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த விபச்சாரத்தை பெரிய பாவத்தில் சேர்த்திருக்கின்றான். கணவர் வீட்டுக்குள் வரும்போது இவர்கள் எப்படி பேசுவார்கள் தெரியுமா? ஆ ஊ, அவர் ஏதாவது கேட்டனா ஆ ஊ, பதில் வராது, சிரிப்பு வராது, ஒரு புன்னகை வராது, மாற்றமாகத்தான் பேசுவார்கள். ஆனால் அந்த போன் வழியாக, அந்த செல்போன் வழியாக ஒரு அந்நிய ஒரு ஆண் பேசினால் சிரிப்பு நாலு வீட்டுக்கு கேட்கும். அந்த அளவுக்கு சிரிச்சு பேசுவார்கள். எவ்வளவு பெரிய தவறு! கட்டுன கணவர் இருக்க வேற ஒரு அந்நியர் தேவையா? இது ஹராம்னு உங்களுக்கு தெரியவில்லையா? நாளைக்கு இதற்கு என்ன தண்டனை? கீழ்ப்பகுதியில் நெருப்பு மூட்டப்படும். அப்படியே அந்த நெருப்பு மூட்டும் போது அந்த நெருப்பு புஷ்பவமாகிரும். ஆனால் அது கரிஞ்சு கீழே விழாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு எரிந்து கொண்டே இருக்கும். அதுதான் சரியான தண்டனை. இங்க விறகு ஒரு வச்சோன்னா அந்த வந்து அதை எரிக்கும் போது அது கரியாகிருது, சாம்பல் ஆயிருது. ஆனா அங்க சாம்பல்லாம் ஆகவே ஆகாது. அது வேற மாதிரி ஒரு நெருப்பு, கற்பனைக்கு எட்டாத நெருப்பு. அவ்வளோ நெருப்பான ஒரு நெருப்பை வச்சுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விபச்சாரம் செய்தார்களே அவர்களுக்கு தீ மூட்டுவான். எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களையும் அல்லாஹ்வுடைய நபிமார்களையும் யாரையுமே நம்பாமல் இந்த உலகத்தில் அழிச்சாட்டியம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களே அன்பு சகோதர சகோதரிகளே, எவ்வளவு பாவம்! அந்த கணவர் உங்களுக்காகத்தானே உழைக்கின்றார், உங்களை அப்படியே உலகம் என்று நம்பிதானே வாழ்கிறார். அவர்களுக்கு எப்படி உங்களால் துரோகம் செய்ய முடியும்? அநியாய துரோகம் அல்லவா?
சில நபர்கள் இருக்கிறார்கள், ஆண்கள் வெளிநாட்டில் வசித்துக் கொண்டிருப்பார்கள். பெண்கள் நாம் கணவர் எப்போது வருகிறார் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த கணவரோ அங்கே வேற நாட்டு பெண்களோட அவர் தொடர்பில் இருப்பார். வீட்டில் வசிக்கக்கூடிய, வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஹத்தாமா என்ற அந்த வேலை செய்யக்கூடிய அந்த பெண்களோடு இருப்பார். அந்த பெண்களோடு டச் வச்சிருப்பார். இது துரோகம் தான். ஆண்கள் செய்யும் துரோகம், பெண்கள் செய்யும் துரோகம். ஒரு விபச்சாரம் ஒரு முஸ்லீம் செய்யும் போது அவன் முஸ்லீமாகவில்லை, முக்மீனாக இல்லை. அந்த விபச்சாரம் செய்யும் போதே மரணம் வந்துவிட்டால் என்ன செய்வீங்க? நிராகரித்த வண்ணமாகவே நீங்க மரணித்து விடுவீர்கள். நிரந்தர நரகம். யோசனையோடு நடங்க, மார்க்கத்தை மதிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லியிருக்கின்றானோ அதுபடி நடங்க. விபச்சாரத்தை விட்டு தூர விலகுங்கள். விபச்சாரம் என்பது ரொம்ப மோசமானது. ஒரு சம்பவத்தை கேளுங்கள். நடந்த சம்பவம், ஸ்ரீலங்கா அந்த சைடில் ஒரு நடந்த சம்பவம். ஒரு கண்ணியமான ஒரு குடும்பம், அழகான ஒரு குடும்பம், ஒரு மனைவி, ஒரு கணவர், கணவருக்கு தாயார், இவங்கெல்லாம் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கணவர் துபாயில் வேலை பார்க்கிறார்கள். இங்கே மாமியும் மருமகனும் இருக்கிறாங்க. ரொம்ப கண்ணியமான குடும்பம். கரெக்டான நேரத்தில் தொழுவாங்க, அஞ்சு நேர கடமையை கரெக்டாக தொழுவாங்க, தஹஜ்ஜத் தொழுவாங்க. இந்த இபாதத்துல குறையே கிடையாது. அந்த அளவுக்கு ஈமானோடு இருப்பாங்க. ஈமானோடு இருந்து வாழ்ந்து வந்தாங்க. அப்போ அங்கே டெலிஃபோன், செல்போன் கிடையாது. மாமியார் படுத்து கிடக்கின்ற ரூமில தான் லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். அப்போ கணவர் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து ஃபோன் பேசுவார். அப்போ நம் அவருடைய மனைவி மாமியார் ரூமில் போய் தான் பேச வேண்டிய சூழ்நிலை. பேசும்போது நிறைய பேச முடியாது, ஏனென்றால் மாமியார் இருக்கிறார்கள் அல்லவா, ஆகையால் அதிகமாக பேச முடியாது. இப்படி பேசிக்கொண்டே இருக்கும்போது அந்த மனைவி கணவரிடம் சொல்கிறார்கள், எனக்கு ஒன்று செல்போன் வாங்கி தாங்களேன், ஏனென்றால் உங்களுக்கு வந்துட்டு நான் ரொம்ப பேச முடியல, நான் ரொம்ப உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், அதிகமாக பேசணும்னு ஆசைப்படுறேன், அதில் நான் மாமி பக்கத்தில் இருக்கிறதுனால என்னால் பேச முடியல, ஒரு சின்ன செல்ஃபோன் வாங்கி தாங்களே அப்படின்னு கேட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஹைர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வரும்போது அழகான முறையில் வாங்கி கொடுக்குறாங்க ஒரு செல்ஃபோனை. அப்போ இரண்டு பேரும் அழகான முறையில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. செய்தான் பார்க்குறான், இவங்களை எப்படிடா கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. செய்தான் எப்படி வந்தான் தெரியுமா? இதே செல்ஃபோன் வழியாக தான் வருகின்றான். ராங் கால், ராங் கால் வருகிறது.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா? ராங் கால், நீங்க யாருங்க எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க இந்த அம்மா. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, தெரியலையே அப்படின்றாங்க. சாரிங்க, ராங் நம்பர் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. ஓகே வச்சிடுறாங்க. நாலு நாள் கழிச்சு மறுபடியும் வருது அதே ராங் கால். ஹலோ, ஓ மறுபடியும் இங்கே வந்துட்டீங்களா, சரியா போச்சு போங்க, சரி தெரியாம வந்துட்டு, சரி ஓகே பரவாயில்ல விடுங்க, நான் பக்கத்துல தான் நீங்க இருக்கீங்க போல தெரியுது, அதனால தான் வந்துட்டே இருக்கு. நீங்க யார், எங்க இருக்கிறீங்க? இல்லை நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். இவங்க சொல்றாங்க. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை, உங்க குரல் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குது, எப்படி பேசலாம் பாருங்க. அந்த சைத்தான் பேச வைக்கிறான். இவங்க வந்து கேட்குறாங்க, அப்படியா சரிம்மா ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஃப்ரெண்டாக இருப்போமே, சும்மா இதில் என்னங்க இருக்குது, ஃப்ரெண்டில் என்ன இருக்குது, சும்மா பேசக்குள்ள தானே செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். இப்போ இவங்க ஒரு கட்டத்தில் இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அடுத்து அடிக்கடி ஃபோன் வந்து லாஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க, சரி பேசுறதுல என்ன இருக்குது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய ஆணோட இந்த பெண்ணு பேசுகிறாங்க. எப்படி இருக்கிற பெண்ணு? கண்டி கரெக்டான முறையில் ஐந்து கடமைகள் தொழுகையும் தொழுவாங்க, தஹஜ்ஜத் தொழுவாங்க, எல்லா தொழுகையும் தொழுவாங்க, இபாதத்தா இருப்பாங்க. இவங்களுக்குள்ள சைத்தான் போய் ரெண்டு பேருக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமா பேசுறாங்க. அதாவது ஆஹ் வீட்டு ஆஹ் கணவரை விட அன்பா பேச ஆரம்பிக்கிறார் அவர். யாரு? அவர் பேசுறாரு. ஒரு கட்டத்துல பயங்கரமா இருக்குது, இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. மாமியார் கூட பாக்குறது கிடையாது, பக்கத்துல இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுக்கு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பழக்கம் இருந்தது, டைரியில் எழுத வேண்டியது பழக்கம். அது என்ன வேணுமானாலும் எழுதிக்கொண்டே இருப்பார்கள். ஓகேயா? அப்போ கணவரிடம் பேசுவது கம்மியாகிவிட்டது. ஏனென்றால் அந்த அந்நியான் அதை விட அழகாக பேசுகிறார்கள் என்று அப்படி தொடர்பு போய்கொண்டே இருக்கிறது. நேரில் சந்திப்பது உண்டு, இப்படி போய்கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் எல் நகை இல்லை, அந்த பெண்ணை காணோம். உடனே துபாயிலிருந்து அவர் வர்றார். வந்த பக்கத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, தேடி பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பாடி கிடக்கு, ஒவ்வொரு இடம், கை ஒரு இடத்துல, தலை ஒரு பக்கத்துல அப்படி கிடக்கு. பாத்தீங்களா? தஹஜ்ஜத் தொழுவாங்க, அஞ்சு நேர கடமைகளை தொழுவாங்க, எல்லாம் இபாதத்தா இருப்பாங்க, தர்மம் பண்ணுவாங்க. அந்த பெண்ணுக்கே சைத்தானம் போய் என்ன சூழ்நிலை மாட்டினாங்க பாருங்க. அந்நிய ஆணை தேடி போய் அவன் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு கண்டந்துண்டமா வெட்டி போட்டான். கேட்டீங்களா? இதெல்லாம் வந்து உண்மையா சம்பவம், நடந்த சம்பவம். இதைத்தான் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். நம் கணவரை விட அந்நிய ஆண் தேவையா? விபச்சாரம் எங்க கொண்டு விடு விடுது பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்படி தெரிந்தது என்றால் அவர்கள் லெட்டரில் எழுதியிருக்கின்றார்கள், நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். கணவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. நீங்க ஆ என்னெல்லாம் நடக்குது பாத்தீங்களா? அப்போ இப்படிலாம் சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றதை நம் தாய்மார்கள் அனைவரும் பார்க்கிறார்கள். ஆனாலும் அப்படிதான் நடக்கிறார்கள் சில பெண்கள். நாம் பிள்ளைங்களை நான் உயர்கல்வி படிக்க வைக்கின்றேன், அந்த படிக்க வைக்கிறேன், இதை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு, படிப்பு கண்டிப்பா தேவை, கல்வி அவசியம்தான். அதுக்கு மேல ஆயிரம் மடங்கு மார்க்க கல்வி அவசியம். ஏனென்றால் இரையச்சம் அப்பந்தான் வரும். அல்லாஹ்வை நினைக்க தோணும். அல்லாவை நினைத்தால், அல்லாவை அஞ்சினால் பயம் தானாக வரும். மார்க்க கல்வி தெரிந்தால் மட்டும்தான் அது முடியும். இங்க இருந்து காலேஜுக்கு போறாங்க, அங்க போன உடனே கிஜாப்பெல்லாம் அவுத்து போட்டாச்சு. பயங்கரமா நடக்குது. அந்த பஸ்ல என்ன மாதிரி அட்டகாசமா இருக்குது தெரியுமா? அவ்வளவு அட்டகாசமா இருக்குது, அவ்வளவு மோசமா நடக்குது. நீங்க எல்லாம் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க, என் புள்ள படிக்க போயிருக்குது, ஒழுக்கமா வரும், ஒழுக்கமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தாய்மாரும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா பிள்ளைங்களை கவனிக்க தவறிட்டீங்க. கவனிக்கணும், பேசணும், கேட்கணும், ஏன் லேட்டு, என்ன பண்ற, என்ன செய்யற, அவருடைய பேக்கை செக் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். நீங்க சந்தேகத்து பேர்ல இல்ல, பிள்ளைய அப்படிதான் வளர்க்கணும். பெண் பிள்ளைய அப்படிதாங்க வளர்க்கணும். பெண் பிள்ளைய வந்து சாலிகானமா வளர்த்து ஒரு ஒரு பையன்கிட்ட கொடுக்கணும்ல நம்ம. அந்த பையன்கிட்ட கொடுத்த அப்புறம் நம்ம மக வழி தவறி போயிட்டா எல்லாம் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகளே. ஆகையால் இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு நடக்காமல் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயா அல்லாஹ் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தஹவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.